Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் D seven. இன்றைக்கி நம்ம எங்கே போக போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம vellore sathuvachari senganatham மலையில் இருக்க kaalabhairava திருக்கோயிலுக்கு தான் நம்ம போக போகிறோம். மலைக்கு மேலே போகிறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இயற்கை சூழலை ரசிச்சுக்கிட்டே தான் நம்ம போக போகிறோம். ஏன் கூட சேர்ந்து நீங்களும் ரசிச்சுட்டே வாங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகல, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரோட் ட்ரெக்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? அங்கே ஒரு kaalabhairavar வந்து பார்த்தீங்கன்னா தூரத்தில் நின்று பார்த்துட்ருக்காரு. மலைக்கு மேலே தான் kaalabhairavar கோயிலே அமைஞ்சிருக்குங்க. இந்த இயற்கை சூழல் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஸோ இந்த வழியில் தான் நம்ம வந்து கீழே வந்து வந்தோம். ஸோ ரொம்பவே அருமையாக இருக்குங்க பார்க்க, செம்மையாக இருக்குது. நம்ம போக போகிறது வந்து பார்த்திங்கன்னா ஸோ இங்கே இங்கே தான் மலைக்கு மேலே தான் அப்படி போக போகிறோம். அதாவது நம்ம ட்ரெக்கிங் பண்ணிவிட்டு நம்ம போக போகிறோங்க. செம்மையாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், அதாவது இது வந்து பார்த்தீங்கன்னா முதல் கொண்ட ஊசி வளைவு. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ரெண்டு ஊசி வளைவு இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் வந்து செல்ஃபி பாயிண்ட்டுன்னு ஒன்று இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நம்ம அதெல்லாம் போய் பார்க்கலாம், ஓகேங்களா? சரி வாங்க, அப்படியே சுற்றி பார்த்துட்டே போகலாம் வாங்க. இங்கே பாருங்கள், kaalabhairavar கோயிலுக்கு நம்ம போக போகிறோம். kaalabhairavarே ஓடி வராரு பாருங்களேன். வா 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 வா, ஒன்றும் பண்ண மாட்டேன் வாடா. இங்கே பாருங்க kaalabhairavar. இந்த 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 போய்விடு போய்விடாத. இங்கே பாருங்கள், இரண்டு kaalabhairavar. ஸோ ட்வின்ஸுன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக ஒரே கலரில் இருக்காங்க பார்த்தீங்களா? ஸோ பிஸ்கெட் வாங்கிட்டு வரதுக்கு மறந்துட்டேங்க. மேலே போயிட்டு தான் ஏதாவது கடை இருந்தால் வாங்கிட்டோம். வாங்கிட்டு வரோம்னு நினச்சேன், மிஸ் ஆயிடுச்சு. முதல் கொண்ட ஊசி வளைவுங்க. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்றது. முதல் கொண்ட ஊசி வளைவு பாருங்கள், செம்மையாக இருக்குங்க, நேச்சுரலாக இருக்குது. இங்கே பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது இந்த மலையை வந்து பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், மலைக்கு மேலே kaalabhairavarஐ தரிசிக்கிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இங்கேயே நமக்கு தரிசனம் கொடுத்துட்றாரு. பாருங்களேன், செம்மையாக இருக்கார் kaalabhairavar, இரண்டு kaalabhairavar. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், மலை எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? செம்மையாக இருக்குங்க இந்த இயற்கை மலையாக வந்து பார்த்தீங்கன்னா. அங்கே பாருங்களேன், மலையில் வந்து பார்த்தீங்கன்னா பாதி சுரண்டி வச்சுருக்காங்க. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நான் நிறைய மலை கோயிலுக்கு போயிருக்கேன். ஸோ பாதி பாதி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சுரண்டிடுறாங்க. இந்த மாதிரி சுரண்டினா மலையை வந்து உடச்சி எடுத்துட்டாலே வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு மூலிகையுமே கிடைக்காது. ஸோ இந்த மூலிகை வச்சு தான் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இப்போ இருக்கிற இதுக்கு வந்து மலை மேலே தான் வந்து பார்த்தீங்கன்னா, அது ஆக்சுவலாக மலையில தான் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மூலிகைகள் கிடைக்கும். இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மலைகளை உடச்சி எடுத்துகிட்டா எங்கேருந்துங்க மூலிகை கிடைக்கும்? எந்த ஒரு யூஸுமே இல்லாத மாதிரி பண்ணிடுறாங்க. மலை இருக்கிறனால தான் நம்ம இன்றைக்கி இருக்கிறோம், அந்த இயற்கை சூழ்நிலை தான். பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்குது. சரி வாங்க, நம்ம அப்படியே தொடர்ந்து போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். இங்கே பார்க்கவே வந்து பார்த்தீங்கன்னா வாவ், செம்மையாக இருக்குங்க இந்த மலையே வந்து சுற்றி. நம்ம ஆக்சுவலாக அந்த கீழே தான் வந்தோம். ஸோ இந்த ரோட் ட்ராக்கே பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்குது. ஸோ நம்ம இப்படி தான் நம்ம போக போகிறோம், போயிட்டுருக்கோம். வேறு லெவலில் இருக்குங்க. ஆக்சுவலாக ஒரு கையில் வண்டி ஓட்டிக்கிட்டு ஒரு கையில் பிடிச்சிட்டு வந்துட்டுருக்கேன். இந்த வீடியோ ஷேக் ஆகும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
இங்கே பாருங்கள் எவ்வளோ kaalabhairava இருக்காரு பார்த்தீங்களா? கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு kaalabhairava இருக்காருங்க இங்கே மட்டுமே. செம்மையாக இருக்குது. இங்கே பாருங்களேன், வேறு லெவலில் இருக்குங்க இந்த வியூ பாயிண்ட்டே வந்து செம்மையாக இருக்குங்க. இந்த வியூ பாயிண்ட்டு பார்க்க வந்து அவ்வளோ அல்டிமேட்டாக இருக்குது பாருங்கள். ஸோ சிட்டியோட வியூவே வந்து ரொம்ப அருமையாக தெரியுதுங்க. நம்ம வந்த ரோடு தான் அது ஆக்சுவலாக அங்கே கீழே இருக்கிறது. ஸோ செடியெலாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து மறைஞ்சிட்ருக்குங்க, ஒன்றுமே தெரியல. மெயினில் வந்து தெரியுது பார்த்தீங்களா, அங்கே வேறு லெவலில் இருக்குங்க இந்த இடமே வந்து பார்க்க. அதாவது செல்ஃபி பாயிண்ட் இது வந்து செம்மையாக இருக்குது இந்த செல்ஃபி பாயிண்ட்டை வந்து. நிறைய பேர் கோயிலுக்கு போயிட்டுமே போயிட்டுருக்காங்க. ஸோ இதுதான் அந்த டர்னிங் பாயிண்ட்டு. ஸோ போயிட்டுருக்கு இல்லையா, உங்களுக்கு அப்படியே கீழே இறங்கி போவோம். இதுக்கப்புறம் வந்து நான் உங்களுக்கு அந்த இடம் காட்டுறேன். அந்த ஆக்சுவலாக நம்ம கீழே காட்டுறேன்னு சொன்னேன் இல்லையா, இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டர்னிங் மாதிரி போகும். ஸோ அந்த டர்னிங் உங்களுக்கு காட்டுறேன் நான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த சர்க்கிள், அதாவது அந்த டர்னிங் பாயிண்ட்டு. ஸோ நான் இப்போ இந்த டர்னிங் காட்டுறேன். செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது இந்த பிளேசஸே வந்து பாருங்கள், செம்மையாக இருக்குது. நான் சொன்னேன் இல்லையா, ஆக்சுவலாக கீழே போகும்னு சொல்லிட்டு டவுனுன்னு சொல்லிட்டு அது இதுதான். ஸோ இந்த டவுனில் தான் நம்ம போக போகிறோம். சரி வாங்க, அப்படியே நம்ம தொடர்ந்து போய்கிட்டே இருக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த டர்னிங் பாயிண்டில் தான் நம்ம போயிட்டு இருக்கோம். அதாவது கீழே போகிறோன்னு சொன்னேன் இல்லையா, இங்கே பாருங்க வேறு லெவலில் இருக்குங்க இந்த டர்னிங் பாயிண்ட்டை வந்து செம்மையாக இருக்குது. வாவ், செம்மையாக சில்லுன்னு காற்று அடிக்குதுங்க. இன்னைக்கு ஒரு நல்ல விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ம மழை வரல. இங்கே பாருங்க, மூன்றாம் கொண்ட ஊசி வளைவு. இதுதாங்க மூன்றாம் கொண்ட ஊசி வளைவு. நம்ம மேலே இருந்தோம் இல்லையா, அது ரெண்டாவது. வாவ், இங்கே பாருங்க செம்மையா இருக்கு. ஓ kaalabhairava ஹாய். இங்கே பாருங்க செம்மையா இருக்குங்க. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவல் இருக்கு. ஸோ இந்த ரெண்டு இரண்டு வழி போகுது. இதில் எந்த வழின்னு தான் தெரியல kaalabhairava கோயிலுக்கு போக. இங்கே பாருங்க, ஒன்று ரெண்டு அந்த வழிங்களாண்ணா? ஓகேண்ணா, தேங்க்ஸ்ண்ணா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதில் போயிட்டு நம்ம ரைட் எடுக்கணும். ஸோ நம்ம போகலாம், ஓகேங்களா, kaalabhairava கோயிலுக்கு. அண்ணன் தான் நமக்கு ரூட்டு சொன்னார். ஸோ இப்படி தான் போகணுன்ட்டு போர்டு வச்சுருக்காங்க அப்படின்ட்டு நம்ம அப்படியே தொடர்ந்து போய்கிட்டே இருக்கலாம். இங்கே போகிறதுக்கு முன்னாடி ஒரு கோயில் இருக்குங்க, பாருங்களேன், செம்மையாக இருக்குது. காற்று ஹெவியாக அடிக்கும். ஸோ நான் எந்த அளவுக்கு நான் பேசுறது கேட்குன்னு தெரியல. ஸோ அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அங்கே போர்டே போட்டிருப்பேன்னு சொல்லியிருக்காங்க. kaalabhairava ரை நம்ம போய் தரிசிக்க போகிறோமே. வழியில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய kaalabhairava இருந்தாங்க. ஸோ ரொம்ப அருமையாக இருந்துச்சு அவரோட தரிசனமே வந்து பார்த்தீங்கன்னா. இங்கே பாருங்க, இங்கேயுமே ஒரு kaalabhairava இருக்காரு. ஸோ அப்படியே தொடர்ந்து போயிட்டே இருக்கலாம்.
kaalabhairava கோயிலுக்கு போகிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதுதான் வழி. ஸோ அந்த சைடில் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா போர்டு, இதுதான் kaalabhairava கோயிலுக்கு போகிறதுக்கு வழிங்க. அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஏகாம்பர சுவாமி தியான மண்டபம் இருக்குது அங்கே வந்து. ஸோ அந்த பக்கம் போகிறதுக்கு அது. ஸோ ஏகாம்பரநாத சுவாமி தியான மண்டபம் போகிறதுக்கு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா kaalabhairava கோயிலுக்கு போகிறதுக்கு வழி இதுதாங்க. சரி, நம்ம உள்ளே போகலாம் வாங்க. நம்ம மலைக்கு மேலேருந்து இறங்கி வந்தோம் இல்லையா, அந்த டர்னிங் பாயிண்ட்ல ரொம்பவே அருமையாக இருந்துச்சுங்க. ஸோ இதுதான் kaalabhairava கோயிலுக்கு போகிறதுக்கு வழிங்க. போர்டு வச்சுருக்காங்க. ஸ்ரீ kaalabhairava senganatham கிராமம், பாலுமதி ஊராட்சி, வேலூர் மட்டம், வேலூர் மாவட்டம் செல்லும் வழிங்க. சரி, நம்ம வாங்க கோயிலுக்கு போக ஆரம்பிக்கலாம். ஆக்சுவலாக இந்த ரூட்டு தாங்க ஸோ போயிட்டுருக்கு kaalabhairava கோயிலுக்கு போகிறதுக்கு. ஸோ கார்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமிலி போயிட்டுருக்காங்க. கோயிலுக்கு தான் போகிறாங்கன்னு நினைக்கிறேன். கோயில் வந்துடுச்சுங்க. இங்கே தாங்க கோவில். வாவ், கோயில் வந்துடுச்சுங்க. இந்த சைடு தான் கோயில். kaalabhairava கோயிலுக்கு போக இதுதாங்க வழி. ஸோ போர்டு வச்சுருக்காங்க இங்கே வந்து ஸ்ரீ kaalabhairava ஆலயம் சொல்லிட்டு. பூஜைக்கு தேவையான அனைத்து பொருட்களும் இங்கே இருக்குங்க. அகல் விளக்கு, கற்பூரம், ஸோ எல்லாமே வந்து இங்கே இருக்குங்க. ஞாயிற்றுக்கிழமை காலபைரவருக்கு உகந்த நாளுங்க. தேய்பிறை அஷ்டமி நாட்களில் பக்தர்கள் வந்து ஸோ வழிபாடு பண்ணுவாங்க. சரி வாங்க நம்ம அப்படியே தொடர்ந்து போகலாம். ஒன்பது வாரம் ஒன்பது ஞாயிற்றுக்கிழமை kaalabhairava வந்து வழிபாடு பண்ணுவாங்க. அதாவது ராகுகால பூஜையில் வந்து ஸோ அகல் விளக்கும் பூசணி விளக்கும் ஏற்றி வழிபாடு பண்ணுவாங்க. நம்ம நினச்ச காரியம் நிறைவேறும்னு சொல்கிறாங்க. சரி வாங்க அப்படியே போகலாம். இது வரைக்குமே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கோயில்கள் நம்ம போயிட்டே தான் இருப்போம். சரி வாங்க அப்படியே தொடர்ந்து நம்ம ஃபாலோ பண்ணுங்க. இங்கே பாருங்கள் kaalabhairava இருக்காருங்க பாருங்களேன். ஸோ பூஜை டைமில் நடக்கிற டைமில் வந்து பார்த்தீங்கன்னா kaalabhairava வந்து குரல் கொடுப்பாருங்க. அதாவது மணி அடிப்பாங்க. மணி அடிக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ kaalabhairava வந்து கத்துவார். ஸோ அதுதான் வந்து இங்கே ஒரு விசேஷமாக இருக்கும் இந்த கோயில் வந்து. வரும்போதே நம்ம நிறைய காலபைரவர்லாம் பார்த்தோங்க. ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு kaalabhairava பார்க்கும்போதே வந்து பார்த்தீங்கன்னா. என் வீட்லேயும் ஒரு bhairavar நான் வச்சுட்ருக்கேன். ஸோ ரொம்ப பிடிக்கும் எனக்கு அவர் வந்து. கோயில்கிட்ட வந்தாச்சு, நம்ம காலபைரவரை வணங்க போகிறோம்.
kaalabhairava தரிசனம் பண்ணதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே விநாயகர் இருக்காருங்க. ஸோ நம்ம விநாயகர் போய் தரிசனம் பண்ணணும். சரி வாங்க. இங்கே வந்து முனீஸ்வரன் சுவாமி இருக்குது. இங்கே பாருங்கள் முனீஸ்வரன். இங்கே பாருங்கள் வேப்ப மரத்துக்கு அடியில் வந்து பார்த்திங்கன்னா சூலம் வச்சு வழிபட்டுட்டு வராங்க. அதாவது தீபம் ஏற்றுற இடம் வந்து பார்த்திங்கன்னா இதுதான். ஸோ அகல் விளக்குலும் சரி பூசணிக்காயிலுமே வந்து பார்த்திங்கன்னா தீபம் ஏற்றுவாங்க. ஸோ சூலம் ஏற்றி வழிபடுறாங்க. இங்கே வந்து நம்ம வேண்டுதல் வேண்டிக்கிட்டு என்ன வேண்டுதல் வேண்டுமோ ஸோ தொட்டில் கட்டினாலும் வந்து பார்த்திங்கன்னா நிறைவேறுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு வந்து இங்கே. சரி வாங்க இங்கே நம்ம போய் தரிசனம் பண்ணலாம். இங்கே வேப்ப மரத்துக்கு அடியில் வந்து பார்த்திங்கன்னா அதாவது கன்னியம்மன் இருக்காங்க. ஸோ நம்ம இவங்கள தான் தரிசனம் பண்ண போகிறோம், கன்னியம்மனை.
சரி வாங்க, நம்ம அப்படியே போயிட்டு காலபைரவரை தரிசனம் பண்ணலாங்க. இப்போ நம்ம வந்து காலபைரவரை தரிசனம் பண்ண போகிறோம். சரி வாங்க உள்ளே போகலாம். மிகவும் சக்தி வாய்ந்த காலபைரவங்க. இங்கே பாருங்கள், ஸ்ரீ kaalabhairava காயத்ரி மந்திரம் சொல்லிட்டு இருக்குது. இங்கே மந்திரம் வந்து ஒன்பது முறை வந்து நம்ம சொல்லணும் இந்த மந்திரத்தை வந்து. சரி வாங்க, நம்ம kaalabhairava போய் தரிசனம் பண்ணலாங்க. ரொம்பவே அருமையான தரிசனம் kaalabhairava தரிசனம் வந்து பாருங்கள். ஸோ சுமார் இரநூறு ஆண்டுகளாக வந்து பார்த்திங்கன்னா இந்த கோவில் வந்து இங்கே இருக்குது. அதுக்கு முன்னாடிலேருந்து இருக்குன்னு ஊர் மக்கள் சொல்கிறாங்க. ரொம்பவே அருமையாக இருக்கார் தரிசனம் வந்து மிக சிறப்பாக இருந்துச்சு kaalabhairava தரிசனம். ஸோ நீங்களும் வந்து தரிசனம் பண்ணுங்கள். அருமையான தரிசனமுங்க kaalabhairava தரிசனம். ஞாயிற்றுக்கிழமை கண்டிப்பாக நீங்களும் வந்து தரிசனம் பண்ணுங்கள், kaalabhairava வந்து வழிபாடு பண்ணுங்கள். ஓகேங்களா?
இங்கே பாருங்கள். ஸோ kaalabhairava கிட்ட போயிட்டு பிஸ்கெட் சாப்பிட்றாரு kaalabhairava.
இங்கே பாருங்கள், bhairavar வழிபாடுன்னு சொல்லிட்டு இங்கே மந்திரம் இருக்குது, நூற்றி எட்டு மந்திரம். ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. மிகவும் சக்தி வாய்ந்த kaalabhairava கோயிலுங்க. இந்த காலபைரவர்கிட்ட நம்ம வைக்கிற வேண்டுதல் என்னவாக இருந்தாலும் சீக்கிரம் நிறைவேறுன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஞாயிற்றுக்கிழமை தேய்பிறை நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பக்தர்கள் வந்து வழிபடுறாங்க. இயற்கை சூழல் தான் இந்த kaalabhairava அமைஞ்சிருக்காருங்க. நான் டிஸ்கிரிப்ஷனில் ஃபுல் டீட்டெயில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. லைவ் லொக்கேஷனை பின் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோ மீட் பண்ணலாம். Signing off Dinesh.